இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் நான்காம் திகதி நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அனைத்து இன மத மக்களும் ஒற்றுமையாக கலந்து கொண்டதோடு பல்வேறு பகுதிகளில் சிறப்பு பிரார்த்தனைகள், கலாச்சார நிகழ்வுகள் நடாத்தப்பட்டன. அதேபோல வெளிநாடுகளிலும் உள்ள இலங்கை பிரஜைகளும் தூதரகங்களும் சுதந்திர தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடின. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை வெளிநாடுகளில் எமது மக்கள் கொண்டாடிய முழுமையான தொகுப்பினை பார்க்கலாம். பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் இலங்கையின் சுதந்திர தின நிகழ்வை உயர்ஸ்தானிகராலய வளாகத்தில் கொண்டாடியது. இந்த நிகழ்வில் முப்படைகளின் அதிகாரிகள், பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வியை தொடரும் இலங்கை மாணவர்கள், அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சீனாவில் பீஜிங்கில் உள்ள இலங்கை தூதரகத்தில் சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்தியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் அனைத்து மத சடங்குகளுடன் இந்தியாவில் உள்ள இலங்கை சமூகத்தினரின் பங்கேற்புடன் சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதேபோல கொரியா சியோலில் உள்ள இலங்கை தூதரகம் இலங்கை சமூகத்துடன் இணைந்து சுதந்திர ஆண்டு நிறைவை கொண்டாடியது. இந்த நிகழ்வில் மகா சங்கத்தினர், இந்து, முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ மத பிரமுகர்களால் பல மத அனுஷ்டானங்கள் நடத்தப்பட்டதுடன் இந்த நிகழ்வில் தமிழ் மொழியில் தேசிய கீதம் பாடப்பட்டமை விசேட அம்சமாகும். துருக்கியில் உள்ள இலங்கை தூதரகம் இலங்கையின் சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடியது. துருக்கிய பிரமுகர்கள், ராஜதந்திர சமூக உறுப்பினர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் கலந்து கொண்டனர். இலங்கையின் சுதந்திர தினத்தை தூதரக வளாகத்தில் கொண்டாடியது.